வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான சிந்தனை பயணத்துக்கு தயாராக இருக்கோம். நம்ம கிட்ட இருக்கிறது IISc பெங்களூரைச் சேர்ந்த பேராசிரியர் HS Mukunda அவரோட சிக்கலான கேள்விகளும் மேம்போக்கற்ற பதில்களும் அப்படிங்கிற ஒரு ஆய்வு. இது வெறும் கட்டுரை இல்ல, ஒரு தேடலோட பதிவுன்னே சொல்லலாம்.
ஆமாம், சொல்லப்போனா இது ரொம்பவே ஒரு தனிப்பட்ட தேடல். பாரம்பரியத்துல வளர்ந்த ஒருத்தர், அப்புறம் வேதாந்த சொற்பொழிவுகள்லாம் கேட்டு அதனால ஈர்க்கப்பட்டு பல வருஷ தொழில்முறை வாழ்க்கை, அறிவியல் பார்வை, இமயமலை பயணம் போயிருக்காரு. ஆன்மீக பெரியவங்களோடலாம் பேசி இதை எல்லாத்தோட பின்னணியில மதம், ஆன்மீகம், கடவுள், அறிவியல், வாழ்க்கைன்னு இப்படி பல அடிப்படையான கேள்விகளை தனக்குத்தானே கேட்டுக்கிட்டு தர்க்க ரீதியா ஒரு நிலைப்பாட்டுக்கு வர முயற்சி பண்றாரு.
இதுல ரொம்ப சுவாரஸ்யமே என்னன்னா, அவர் தனக்கு விதிச்சுக்கிட்ட அந்த சவால் தான் தர்க்கம். தர்க்கம் மட்டுமே வச்சு இந்த குழப்பமான விஷயங்கள்ல ஒரு 95% உள் ஒத்திசைவு, அதாவது இன்டர்னல் கன்சிஸ்டன்சி, அதை அடைய முடியும்னு நம்புறாரு. இது எவ்வளவு பெரிய இலக்கு பாருங்க. இந்த ஆய்வு முழுக்க இந்த தர்க்க ரீதியான தேடலோட தடத்தை நாம பார்க்க போறோம்.
சரி, இந்த தேடல்ல நாமும் தொடங்குவோமா?
நிச்சயமா. இந்த ஆய்வு நம்மளோட பல ஆழமான நம்பிக்கைகளை, மரபுகளை கேள்வி கேக்குது. மரபுக்கும் நவீன அறிவியலுக்கும், குறிப்பா மூளைய பத்தின நம்ம புரிதலுக்கும் இடையில ஒரு பாலம் அமைக்க முயற்சி பண்றாரு. கடவுள்னா என்ன? மனநிறைவு நல்லதா இல்ல லட்சியம் கெட்டதா? தியானம் எவ்வளோ நேரம் பண்ணணும், எப்படி பண்ணணும்? விதிதான் பெருசா இல்ல நம்ம கையில ஏதாவது இருக்கா? இப்படி ரொம்ப அடிப்படையான கேள்விகளை ஒரு இன்ஜினியரோட துல்லியத்தோட அணுகுறாரு பாருங்க. ஆமா, அவர் ஆரம்பத்திலே சொல்ற மாதிரி இந்தியாவுல வாழ்ற யாரும் மதத்தோட தாக்கத்திலிருந்து தப்பிக்க முடியாது இல்லையா? நம்மள சுத்தி எப்பவுமே அது இருக்கு. ஆனா அதை அப்படியே ஏத்துக்காம ஏன், எதுக்குன்னு கேள்வி கேட்க தூண்டுறாரு. சடங்குகள், பூஜைகள் பத்தி பேசும்போது கூட பிரவிருத்தி, அதாவது வெளிச்செயல், நிவ்ருத்தி, அதாவது உள்தேடல், இது ரெண்டையுமே கேள்விக்குள்ளாக்குறாரு. யோசிச்சு பார்த்தா பூஜை செய்யறதும் ஆபீஸ் வேலை செய்யறதும் வெளிச்செயல்கள் தானே, அப்போ உண்மையா என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னு கேக்குறாரு.
கரெக்ட். இந்த கேள்வி கேட்கிற மனப்பான்மை தான் இதுல முக்கியம். ஒரு யாகத்தை பத்தி சொல்லும்போது கூட அதுல வர புகைய கட்டுப்படுத்த ஏன் நவீன அறிவியல் கருவிகளை பயன்படுத்த தயங்கணும்னு கேக்குறாரு. பழைய வழிமுறைகள்ல இருக்கிற குறைகளை சரி செய்யாம அதை அப்படியே ஃபாலோ பண்றது நம்ம சிந்தனையில ஒரு மாதிரி தேக்க நிலையை காட்டுதுங்கிறாரு. இது வெறும் சடங்குகளை பத்தின விமர்சனம் இல்ல. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது ஆன்மீகமாவே இருந்தாலும் குருட்டுத்தனமா ஏத்துக்காம பகுத்தறிவோட அணுகணுங்கிறதுக்கான ஒரு அறைகோவல் மாதிரி.
அப்போ இந்த பகுத்தறிவு பாதையில அவர் கடவுள்ங்கிற கருத்தை எப்படி அணுகுறாரு? இது பலருக்கும் ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா?
ஆமா, முக்கியமான கேள்விதான். அவர் கடவுள் நம்பிக்கை மொத்தமா நிராகரிக்கல, ஆனா அத ஒரு மாதிரி மறுவரையறை செய்ய முயற்சி பண்றாரு. கடவுள்ங்கிற எண்ணம் எப்படி சமூகத்தால நம்ம வளர்ப்பால மனசுல பதியுதுன்னு விளக்கிட்டு, கடவுளுங்கிறவர் வந்து 5 புலன்களுக்கும் அப்பாற்பட்ட ஒரு இயக்குனர் அல்லது எஜமானன் அப்படிங்கிறாரு. ரொம்ப முக்கியமா கடவுளோட அணுகக்கூடிய இருப்பிடம் எதுன்னு கேட்டுட்டு அதுக்கு அவர் தர பதில் தான் நம்மள சிந்திக்க வைக்குது. என்னன்னா, மூளையோட நனவிலி மனம், அதாவது unconscious part of the brain.
ஓ, இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. நனவிலி மனமா கடவுளோட இருப்பிடம்? இது எப்படி விளக்குறாரு?
இங்கதான் வந்து பேராசிரியர் பெஞ்சமின் லிப்பெட்டோட நரம்பியல் ஆய்வுகளை கொண்டு வராரு. இந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, நாம ஒரு செயலை செய்யணும்னு உணர்றதுக்கு சுமார் அரை வினாடிக்கு முன்னாடியே நம்ம மூளையில அதுக்கான செயல்பாடு தொடங்கிடுதாம். அதாவது அந்த செயலுக்கான தூண்டுதல் நம்ம நனவெளி மனசுல முதல்ல உருவாகி அதுக்கப்புறம் தான் நம்ம நனவு மனசுக்கு, கான்ஷியஸ் பார்ட்டுக்கு அது தெரிய வருது.
அப்படியா? அப்போ நாமளா சுதந்திரமா ஒரு முடிவெடுக்கிறதா நினைக்கிறது அது ஒரு பிரமை மாதிரி ஆயிடுமா? அந்த செயலை தொடங்குறது நனவிலி மனம்தான் அப்படின்னா அதோட எஜமான் யாரு? இதுதான் அவர் கேட்கிற கேள்வி இல்லையா?
சரியா சொன்னீங்க. நம்ம நனவு மனம் வந்து ஒருவேளை அந்த தூண்டுதலை செயல்படுத்தலாம், இல்ல தடுக்கலாம். அதான் அந்த வீட்டோ பவர் சொல்றது. ஆனா அந்த ஆரம்ப தூண்டுதல் நனவெளி மனசுல இருந்து தான் வருது. இதத்தான் முகுந்தா வந்து கடவுளோட செயல்பாட்டோட ஒப்பிட முயற்சி பண்றாரு. இது என்ன பண்ணுதுன்னா, கடவுளை எங்கேயோ வானத்துல தேடாம நமக்குள்ளேயே நம்ம மூளையோட ஆழமான செயல்பாடுகளையே காண முடியுங்கிற ஒரு பார்வையை தருது. இது வந்து நிறைய பேரோட பாரம்பரிய கடவுள் உருவகத்திலிருந்து ரொம்பவே வித்தியாசமானது.
இது உண்மையிலே சிந்திக்க வைக்கிற விஷயம். அப்போ நம்மளோட சுதந்திரமான செயல், அதாவது ஃப்ரீ வில்னு நாம நினைக்கிறது கூட இந்த நனவிலி மனசோட தூண்டுதலுக்கு உட்பட்டதுன்னா, அப்போ நாம யாரு? நம்ம செயல்களுக்கு யாரு பொறுப்பு? இந்த கேள்விக்கு அவர் எப்படி பதில் சொல்றாரு?
அதுதான் வந்து விதியா இல்ல சுதந்திர செயலா, ஃபேட் ஆர் ஃப்ரீ வில்ங்கிற கேள்விக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. லிபெட் ஆய்வுப்படி பாத்தீங்கன்னா, நம்மளோட நான் இத செய்ய போறேங்கிற அந்த உணர்வுக்கு முன்னாடியே செயல் தொடங்கிடுறதால ஒரு விதத்துல நம்ம செயல்கள் முன்னிர்ணயிக்கப்பட்டது மாதிரி தோணலாம் இல்லையா? நனவெளி மனம்தான் எஜமான மாதிரி இருந்தா அது விதி மாதிரி செயல்படுதா? ஆனா அதே சமயம் நம்மால சில செயல்களை தடுக்கவும் முடியுது. அந்த வீட்டோ பவர் இருக்கு. அதனால முழுசா விதினும் சொல்லிட முடியாது. இது ஒரு சிக்கலான பகுதி தான். ஆனா நம்மளோட நான்கிற உணர்வு, நம்ம கட்டுப்பாடுங்கிறது நாம நினைக்கிறத விட கொஞ்சமா இருக்கலாம் அப்படிங்கறத இந்த அறிவியல் பார்வை சுட்டிக்காட்டுதுன்னு முகுந்தா சொல்றாரு.
சரி, இந்த அறிவியல் பார்வையையும் தர்க்கத்தையும் அவர் வாழ்க்கை முறை சார்ந்த கேள்விகளுக்கும் பொருத்துறாரு இல்லையா? உதாரணமா, மனநிறைவோட இருக்கிறது நல்லதா இல்ல லட்சியத்தோட இருக்கிறது கெட்டதாங்கிற கேள்வி.
ஆமா, வேதாந்தம் வந்து மனநிறைவை போதிக்குது. ஆனா யோசிச்சு பாருங்க, கடந்த 100 வருஷத்துல நடந்த இந்த அபாரமான தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு காரணம் விஞ்ஞானிகள், பொறியாளர்கள், தொழில் முனைவோர் இவங்களோட லட்சியம் தானே. இந்த முரண்பாட்டை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இங்கதான் முகுந்தா ஒரு ஒரு ரொம்ப அருமையான புது கருத்தாக்கத்தை முன்வைக்கிறாரு. அதுதான் காந்தி எண், அதாவது காந்தி நம்பர் கா.
காந்தி என்ன அப்படின்னா அது என்ன?
அது ஒண்ணும் இல்ல, ஒரு விகிதம், ஒரு ரேஷியோ. கா is equal to ஒருத்தர் தனக்கு அப்பாற்பட்டவங்களுக்காக செய்யறது வகுத்தல் ஒருத்தர் தனக்காக செய்யறது. அதாவது நீங்க மத்தவங்களுக்காக எவ்ளோ செய்றீங்கங்கிறத உங்களுக்காக நீங்க எவ்ளோ செய்றீங்கங்கிறதோட ஒப்பிடுறது. இந்த எண் கா வந்து ஒன்னை விட அதிகமா இருக்கணும், அதுதான் இலக்கா இருக்கணும்னு சொல்றாரு.
ஆஹாஹா, இது ரொம்ப எளிமையா ஆனா அதே சமயம் ரொம்ப ஆழமா இருக்கே. சுயநலமா இருக்கிறவங்களுக்கு கா 0க்கு பக்கத்துல இருக்கும். மத்தவங்களுக்காகவே வாழ்றவங்களுக்கு கா ரொம்ப அதிகமா இருக்கும். மகாத்மா காந்தி இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். அவர் தனக்காக செஞ்சதை விட ஒரு தேசத்துக்காகவும் மனிதகுலத்துக்காகவும் செஞ்சது மிக அதிகம். அதனால தான் ஒரு பெயர்.
கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க. இத வந்து தனிநபர்களுக்கு மட்டும் இல்ல, குடும்பங்கள், நிறுவனங்கள், மாநிலங்கள், நாடுகள், ஏன் பூமிக்கே கூட பொருத்தலாம்னு சொல்றாரு. ஒரு தொழிலதிபர் நிறைய சம்பாதிக்கலாம், தப்பில்ல. ஆனா அவர் உருவாக்குற வணிகம், அதனால வர்ற வேலை வாய்ப்புகள், இதெல்லாம் பல்லாயிரம் பேருக்கு பயனளிச்சதுன்னா அவருடைய கா அதிகமா இருக்கலாம். ஒரு விஞ்ஞானியோட கண்டுபிடிப்பு உலகத்துக்கு பயன்பட்டா அவருடைய கா அதிகம். முக்கியம் என்னன்னா எனக்காகங்கிறத விட பிறருக்காகங்கிறது அதிகமா இருக்கணும். இது வந்து மனநிறைவு, லட்சியம்ங்கிற ரெண்டு துருவங்களுக்கு நடுவுல ஒரு சமநிலையான அர்த்தமுள்ள பாதையை காட்டுது.
லட்சியம் தப்பில்ல, அதோட பயன் யாருக்கு போகுதுங்கிறத பொறுத்து அதோட மதிப்பு மாறுது. இது ஒரு நல்ல அளவுகோல் தான். சரி, இந்த தர்க்க ரீதியான அறிவியல் பூர்வமான அணுகுமுறையை அவர் ஆன்மீகம்னு சொல்லப்படுறதோட எப்படி ஒப்பிடுறாரு?
அறிவியல் எங்க முடியுதோ அங்க ஆன்மீகம் தொடங்குது அப்படின்னு சொல்வாங்களே,
அந்த வரியும் அவர் சும்மா வார்த்தை விளையாட்டுங்கிறாரு. அறிவியல் வந்து வெளி உலகத்தை பத்தின ஆழமான கேள்விகளை கையாளுது. ஆன்மீகம்ங்கிறது மதம், பாரம்பரியத்தை தாண்டி நம்ம சுயத்தை பத்தியும் வாழ்க்கை பத்தியுமான ஆழமான உலகளாவிய கேள்விகளை கையாளுது. ஆனா ரெண்டுக்குமே மனசைத்தானே பயன்படுத்தணும். வெளிப்புற உலகத்தை ஆராயிற அதே பகுத்தறிவு உள்மனசோட சிக்கல்களை ஆராயவும் தேவைப்படுதுன்னு சொல்றாரு.
அப்படியா? அப்போ ஆன்மீக அனுபவங்கள், தியானம் இந்த மாதிரி விஷயங்களை எப்படி பாக்குறாரு? இங்கேயும் அவர் வந்து மரமான கருத்துக்களை கேள்வி கேட்கிறாரு. உதாரணத்துக்கு தினமும் ஒரு 20 நிமிஷம் தியானம் பண்றது பத்தி, அது வந்து மனச அன்றைய நாளுக்கு தயார்படுத்த உதவும். சரிதான். ஆனா அந்த 20 நிமிஷத்தை விட மீதி இருக்கிற 23 மணி 40 நிமிஷங்கள்ல நாம எப்படி வாழ்றோம் அதுதான் முக்கியங்கிறாரு. அந்த நேரத்துல நாம கொல்லுற பற்றுகள், கோபங்கள், அனுதாபமே இல்லாத செயல்கள், இதையெல்லாம் அவரு சத்தம், அதாவது நாய்ஸ் அப்படிங்கிறாரு. இந்த சத்தத்தை குறைக்காம வெறும் 20 நிமிஷம் தியானம் மட்டும் பெரிய மாற்றத்தை தராது.
ஓ, அதாவது தியானங்கிறது ஒரு தனி செயல்பாடுங்கிறத விட அது அன்றாட வாழ்வோட இணைஞ்ச ஒரு மனநிலைன்னு சொல்றாரா?
இதுதான் உண்மையான வாழ்க்கை தியானம்னு சொல்றாரு. இத செய்யும் போது அந்த 20 நிமிஷ தியானத்தை தவற விட்டா கூட குற்ற உணர்ச்சி தேவையில்ல. ரொம்ப நேரம் தியானம் பண்றது, பல வருஷம் பண்றது மட்டுமே பலன் தராது. தியானத்துல உள் மனசோட இணையறதா சொல்றோம். ஆனா அன்றாட வாழ்க்கையில நம்ம சேர்க்கிற அந்த வாசனைகளான பற்று, கோபம், பொறாம இது எல்லாம் குறைக்காம தியான நேரம் மட்டும் அதிகரிச்சா பயன் குறைவு. முதல்ல இந்த வாசனைகளை குறைக்கணும்னு சொல்றாரு.
இது தியானம் பத்தின பொதுவான புரிதலுக்கு ஒரு சவால் விட மாதிரி இருக்கு. அதே போல சந்நியாசம், அவதூத நிலை இதையெல்லாம் எப்படி பாக்குறாரு?
சந்நியாசங்கிறது சமூகத்தால மதிக்கப்படுகிற நிலை, உடைமைகளை துறந்து எளிமையா வாழ்றது. ஆனா அதுலயும் அகங்காரம் வரலாம், நிறுவன பொறுப்புகள்னு சிக்கல்கள் வரலாங்கிறாரு. அவதூத நிலைங்கிறது அதையும் தாண்டி எந்த விதிகளுக்கும் உட்படாம ஒரு ஆனந்தத்துல திளைச்சிருக்கிற நிலை. சதாசிவ பிரம்மேந்திரர், ரமணர் மாதிரி. இங்கே அவர் தனித்திருத்தல், அனானிமிட்டி, சுதந்திரம், ஃப்ரீடம் பத்தி பேசுறாரு. புகழ் வெளிச்சம் வந்து நம்ம சுதந்திரத்தை குறைக்குது. யாராலையும் அறியப்படாம இருக்கிறது அது ஒரு விதமான சுதந்திரத்தை தருது.
நனவு நனவிலி மனம் பத்தி முன்னாடியே பேசணும். தூக்கத்துல நனவு மனம் அணைஞ்சிடும். விழிச்சிருக்கும்போது அமைதியா இருக்கிறது இந்த ரெண்டு மனங்களையும் நெருங்க செய்யும்னு சொல்றாரு. இந்த ரெண்டும் இணையிற ஒரு நிலைதான் துரியம், மாண்டூக்கிய உபநிடத்துல சொல்றது. இல்லனா நிர்வாண நிலையா இருக்கலாம்னு கருதுறாரு. ஆனா இத அடையிறது ரொம்ப கஷ்டம்.
ராமகிருஷ்ணர், ரமணர் மாதிரி இருந்தவங்க இந்த நிலையில இருந்ததா சொல்லப்படுது. சுவாரஸ்யமா பாத்தீங்கன்னா பல விஞ்ஞானிகளோட முக்கியமான கண்டுபிடிப்புகள் கூட அவங்க நனவு பூர்வமா சிந்திக்காத போது அந்த நனவெளி மனசுல இருந்து திடீர்னு உதிச்சதுதான். இசை, பக்தி, ஜபம், வேத உச்சாடனம் இந்த மாதிரி மற்ற பாதைகளை பத்தியும் அவர் பேசுறாரு. இசை மனசுக்கு இதமா இருக்கும், சிலரை உயர்நிலைக்கு கூட்டிட்டு போகலாம், தியாகராஜர் மாதிரி. ஆனா இறுதி நிலை மௌனம்தான். இசை அதுல கரையணும்னு சொல்றாரு, ஸ்டீவன் பிங்கரை மேற்கோள் காட்டி. பக்தி வந்து எளிதான மார்க்கம்னு சொல்வாங்க. ஆனா நிபந்தனையற்ற பக்திக்கு ரொம்ப தீவிரமான அர்ப்பணிப்பு தேவை. சில சமயம் பகுத்தறிவை கடந்த நிலையும் தேவை, ராமகிருஷ்ணர் மாதிரி. ஜபம் செய்யும்போது நனவு மனம் வேற எங்கேயாச்சும் தாவிக்கிட்டே இருக்கும். லட்சக்கணக்குல ஜபம் செஞ்சவங்க கிட்ட கூட பெரிய மாற்றம் தெரியலன்னு சொல்றாரு. இதோட பலன்களை அறிவியல் ரீதியா ஆராயணுங்கிறது அவர் கருத்து.
ஆஹா, எல்லா பாதைகளையுமே அவர் தர்க்கம் மற்றும் அனுபவத்தோட அடிப்படையில கேள்விக்குள்ளாக்குறாரு. குருட்டு நம்பிக்கை கூடாதுங்கிறதா மையக்கருத்தா தெரியுது.
மிகச்சரி. நம்பிக்கைகளோட அடிப்படையில எவ்வளவு காலம் வாழ்றது அப்படின்னு கேக்குறாரு. எந்த செயலையும் நாம நம்பிக்கையில தான் தொடங்குறோம், அது உண்மை. ஆனா அது சரியில்லான்னு தெரிஞ்சா பாதைய மாத்திக்கிறோம் இல்லையா? ஆராய்ச்சி அப்படிதான் நடக்குது. ஆனா ஆன்மீக நம்பிக்கைகளை பலர் வாழ்நாள் முழுக்க சோதிச்சு பாக்குறதே இல்ல. பக்தின்ற பேர்ல தர்க்கத்தை தவிர்த்துடுறாங்க. நம்பிக்கை ஒரு தொடக்க புள்ளிதான், அதுவே முடிவா இருக்கக்கூடாதுங்கிறாரு. ஞான நூல்களை படிக்கிறது நல்லதுதான். ஆனா மனசுல ஆழமான கேள்விகள் இல்லாம சும்மா சடங்கா படிச்சா பயனில்ல. கேள்விகளுக்கான பதில தேடும்போதுதான் அவை உதவும். அதுவும் விமர்சன பார்வையோட அணுகணும்.
இறுதியா சிறந்த மனிதர்கள், கிரேட் மென் பத்தி பேசுறாரு. யார் அவங்க, ஏன்?
அவரோட அந்த காந்தி எண் அது யாருக்கு ரொம்ப அதிகமா இருக்கோ அவங்க தான் சொல்றாரு. அதாவது தனக்காக செய்யறத விட பிறருக்காக பல மடங்கு அதிகமா செய்யறவங்க. ஆனா யாரு சிறந்தவருங்கிறதுல சமூகத்தோட பார்வை மாறலாம். ஹிட்லர் ஒரு காலத்துல கொண்டாடப்பட்டாரே. நாம வரலாற்று ரீதியா உண்மைய தேடினவங்கள பார்க்கணும். புத்தர், ராமகிருஷ்ணர், சந்திரசேகர பாரதி, ரமையர் மாதிரி. இவங்க ஒவ்வொருத்தரோட பாதையும் வித்தியாசமா இருக்கும். அவங்க கிட்ட இருந்தும் கத்துக்கலாம். ஆனா நம்ம சுய சிந்தனையும் தர்க்க ரீதியான உள்நோக்கிய தேடலும் தான் முக்கியங்கிறது அவர் நிலைப்பாடு.
ஆக மொத்தம் பேரரசர் முகுந்தாவோட இந்த ஆய்வு நம்மளோட மரபுகள், மத நம்பிக்கைகள், ஆன்மீக பயிற்சிகள்னு எல்லாத்தையுமே ஒரு தடவை நின்னு நிதானிச்சு கேள்வி கேட்க சொல்லுது. குருட்டுத்தனமா எதையும் ஏத்துக்காம தர்க்கம், அறிவியல் உண்மைகள், குறிப்பா மூளைய பத்தின புரிதல், அப்புறம் நம்ம சுய பரிசோதனை மூலமா நம்ம சொந்த நிலைப்பாட்டை உருவாக்கிக்க ஒரு சவாலை முன்வைக்குது. காந்தியன் மாதிரி புது அளவுகோல்கள், நனவிலி மனசோட சக்தி, அதோட மர்மம், தியானம், சடங்குகள் மேல இருக்கிற விமர்சன பார்வை, இப்படி பல விஷயங்கள் நம்ம சிந்தனையை கிளறுது. அவர் ஒரு குறிப்பிட்ட பதிவையோ பாதையையோ திணிக்கல. அதை விட எப்படி சிந்திக்கிறது, எப்படி கேள்வி கேட்கறதுங்கிறதுக்கு ஒரு வழிகாட்டுதலை தர்றாரு.
ரொம்ப சரியா சொன்னீங்க. பதில்களை விட சரியான கேள்விகளை கேட்கறது தான் முக்கியங்கிறத முகுந்தா வலியுறுத்துறாரு. நம்பிக்கை அவசியம்தான், ஆனா அதுவே இறுதி அல்ல. அறிவியல் முன்னேற்றங்களையும் குறிப்பா மூளையோட செயல்பாடுகள் பத்தின புது கண்டுபிடிப்புகளையும் ஆன்மீக தத்துவ விவாதங்கள்ல இருந்து நம்ம ஒதுக்கி வைக்க முடியாது. அதை நாம தீவிரமா எடுத்துக்கணும். தர்க்கம் ஒண்ணுதான் நம்மள மிக நீண்ட தூரம் அழைச்சிட்டு போகக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கருவிங்கிறத அவர் திரும்ப திரும்ப நினைவுபடுத்துறாரு.
இறுதியா உங்களுக்கான ஒரு சிந்தனை கேள்வி. முகுந்தா பேராசிரியர் லிபர்ட்டோட ஆய்வை அடிப்படையா வச்சு நம்ம செயல்களுக்கான முதல் தூண்டுதல் நனவிலி மனசுல தான் உருவாகுது, நாம் அதை உணர்றதுக்கு முன்னாடியேன்னு சொல்றாரு. ஒரு வகையில கடவுளோட இருப்பிடமாகவும் அந்த நனவிலி மனசை சுட்டி காட்டுறாரு. நம்மளோட சுதந்திரமான முடிவுகள்னு நாம நினைக்கிறவை உட்பட பலத்தை இந்த நனவிலி மனசு தான் தீர்மானிக்குதுன்னா, உங்க எண்ணங்கள் மேலையும் செயல்கள் மேலையும் உங்களுக்கு உண்மையா எவ்வளோ கட்டுப்பாடு இருக்கு? அப்படி இருக்கும்போது சுய முன்னேற்றம், அதாவது செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்னு நம்ம சொல்றோமே, அதோட உண்மையான அர்த்தம் என்னவா இருக்கும்? யோசிச்சு பாருங்க.